உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம வந்து மாத பலன்கள் பேசுறோம். அதுல வந்து ஆகஸ்ட் மாத பலன்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப இந்த மாதத்துல கிரகங்களுடைய அடைவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ரிஷபத்துல செவ்வாயும் குருவும், சிம்மத்துல புதன், சுக்கிரன், சூரியன். சூரியன் ஆகப்பட்டது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கடகத்திலிருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கு வந்துடுறாங்க. கன்னியில கேது பகவான். கன்னிக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சியாகி கன்னிக்கு வந்துருவாங்க. இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் ரிஷபத்திலிருந்து பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்துருவாங்க. உங்களுக்கு வந்து கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் எங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கடல் அலைகள்ல சிக்கிட்டு தத்தளிச்சு கரை ஏறுவோமா ஏற மாட்டோமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, கண்டிப்பாக நீங்கள் தத்தளிச்சு தடுமாறி கரைக்கு வந்தே தீருவீர்கள். அப்போ உங்களுடைய எண்ணம் வீண் போகாது. நீங்கள் கரை சேரணுங்கிற அந்த லட்சியம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை அனுபவித்தே தீருவீர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக கரை ஏறுவீங்க. அப்ப நீங்க பட்ட கஷ்டமாப்பட்டது நான் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கண்டிப்பாக உள்ளுக்குள்ளேயே நீங்க வெளியில தெரியாமல் அடுத்தவங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தை வெளியில காட்டிக்காமல் வெளியில சொல்லாமல் பல கஷ்டத்துக்கு ஆளே இருக்கிறீங்க. ரொம்பவுமே நஷ்டமும் பட்டிருக்கிறீங்க, ஏமாற்றங்களும் சந்திச்சிருக்கிறீங்க, துரோகங்களையும் சந்திச்சாச்சு. சிம்மராசியில் பிறந்தவங்க எப்பவுமே பத்து பேரை வாழ வைக்கிறவங்க. அப்படி வாழ வைத்து அழகு பார்த்தவர் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போனா நிலை தடுமாறி கூனி குறி இருக்கிறீங்க. அப்ப நீங்க யாருக்கு நல்லது பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு எல்லாமே எகென்ஸ்டா வருது. நீங்க இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புக்கும் பிரச்சனை வந்துருச்சு. நீங்க அரசியல இருந்தாலும் அந்த அரசியலுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. அப்ப பத்து பேர் உங்களை புகழணும், பத்து பேர் உங்களை புகழ்ந்தாங்க. இன்னைக்கு அந்த பொசிஷன்ல நீங்க இருந்துட்டா கூட அந்த பத்து பேரும் உங்களை கீழே இறக்குறதுக்கு பாக்குறாங்க.
இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப எப்ப நம்மளுக்கு நல்ல நேரம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு அந்த செவ்வாயும் குருவும் இணைந்து குரு மங்கள யோகத்தோடு உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், அது போக உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருப்பதும் ஒரு யோகம். உங்களுடைய ராசி அதிபதி ஜூலை பதினாறாம் தேதி உங்களுடைய ராசிக்கே வருவதும் மிகப்பெரிய யோகம். சிம்ம ராசி நேயர்களே, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயத்திலிருந்து நீங்கள் தெளிந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு, ஒரு நல்ல பொசிஷனுக்கு இவங்க எல்லாத்தையுமே பார்த்து நல்லது எது, கெட்டது எது, யார் துரோகி, யார் நல்லது செய்யறவங்க, யார் கெட்டது செய்யறவங்க, அதை களைந்தெடுக்கக்கூடிய நேரத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அப்ப நீங்க வந் வந்திருக்கக்கூடிய இடம் சிறப்பான இடம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கணக்கு தப்பாது, உங்களுடைய வைராக்கியம் பலிக்கும், உங்களுடைய லட்சியம் கண்டிப்பாக நிறைவேறும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக உங்களுக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அறிவு வேலை செய்யும். அந்த அறிவால், அந்த அறிவு திறமையால் உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலப்படும். அப்ப அந்த அறிவுனால, அந்த புத்தினால, அந்த திறமையான காரியங்கள் உங்களுக்கு கண்டிப்பா செயல்படுத்துவீங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல திருமண காரியங்கள், சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது தடைபட்டு நிக்குது. அப்ப உங்களுக்கு வந்து இப்ப குரு பலன் இல்லை, சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அப்ப நீங்க பார்க்கக்கூடிய பொண்ணுக்கோ பார்க்கக்கூடிய மா மாப்பிள்ளைக்கோ எதிர்பால் இனத்தவருக்கு அந்த குரு பலன் இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்ப இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் பேச்சு பேசலாம். அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தால் சில தடைகள் இருக்குது. அவங்களுக்கு வேலை கிடைக்கல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகல, அவங்களுக்கு முன்னேற்றம் இல்லை, அவங்க செஞ்ச பிசினஸ்ல நஷ்டம், அவங்க எப்ப நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறீங்க. அந்த குழப்பங்களும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும்.
அப்ப உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு. உங்களுடைய ஓட்டத்தை நீங்க எவ்வளவு வேகமா போனீங்களோ அதை தடுத்தாரு. உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்தாரு. யாரை நம்புனீங்களோ அவங்க மூலியமா பிரச்சனையை கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் யாருக்கும் காட்டிக்காத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது வாழ்க்கையே போச்சு, நீ என்னடா பண்றது, நீ எப்படிடா நம்ம பிழைப்பது அப்படிங்கிற வேதனையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு நீங்க வருவீங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலே ஆட்சி ஆகிறாரு. உங்களுக்கு சுக்கிரனுடைய பலம், புதனுடைய பலம், செவ்வாயுடைய பலம், குருவுடைய பலம் அருமையா இருக்குது. எதற்குமே பயந்துக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை. அப்ப நீங்க தொழில் மாறணுமா? மாறலாம். இடமாற்றங்கள் நல்லா இருக்கும். நீங்க ஸ்டேட் விட்டு வேற ஸ்டேட்டுக்கு போய் வேலை செய்யணுமா? தாராளமாக செய்யலாம். நீங்க வெளிநாட்டுல சிங்கப்பூர், மலேசியா, ஆஹ் தாய்லாந்து, இந்தோனேசியா, அது போக கனடா, ஆஸ்திரேலியா, இப்ப இங்கிலாந்து, இந்த மாதிரி கண்ட்ரியில் நீங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய சோதனைகளும் நிறைய கஷ்டங்களும் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆகுறீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல நீங்க வந்து கொஞ்சம் நிதானம், கண் முழித்திருந்து நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு அந்த ராசி அதிபதி உங்க ராசிக்கு வந்ததுனால ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருவீங்க நீங்க. அந்த சுக்கிரனாலும் புதனாலும், புதனால் உங்க அறிவு கண் திறக்கும். சுக்கிரனால் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. அப்ப இப்போ வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய டைம் என்னன்னு அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. அப்ப அந்த கேது பகவான் ஆப்பட்ட குழப்பத்தை கொடுப்பாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல தாமதம் பண்ணும். அந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனால நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. அப்ப உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாங்கன்னா அந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய நீங்க ஃபர்ஸ்ட் விட்டுட்டு வந்த வேண்டாம் தூக்கி போட்ட காரியங்கள் இப்ப செய்ய தூண்டும். அதை வந்து ராகு பகவான் தடுப்பாரு. அப்ப அந்த ராகு பகவானால கண்டிப்பா சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் வாழ்க்கையில சில தடைகளும் கண்டிப்பாக உருவாகும். அப்ப அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருந்து செயல்படுங்க. உங்க குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ராகு பகவானால. இந்த ராகு பகவானால நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, இதனாலையும் சில தடைகள் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசனை செய்து நீங்க முடிவு செய்யுங்க.
சிம்ம ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்லது எழுபது பர்சன்ட் இருக்குன்னா முப்பது பர்சன்ட் கெடுதல் இருக்குது. அந்த முப்பது பர்சன்ட் உங்களுடைய அறிவுனால, உங்களுடைய புத்தினால, உங்களுக்கு வேண்டப்பட்ட குருமார்கள்னால, உங்களுக்கு அறிவு சொல்றதுனால அதை கேட்டு தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்போ சீனியர் சிட்டிசனும் அவங்க இருந்த இடத்துலயே அப்படியே இருந்துக்கணும். உங்களை தேடி வரக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க. நீங்க தேடி நான் பிசினஸ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்ட்டு எதுக்கும் போகாதீங்க. இப்போ கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு உடல் ரூபத்துல கண்டிப்பாக சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். சனி பகவானாலே வரும், ராகு பகவானாலே வரும். அப்படி பிரச்சனைகள் வந்தாலும் ஹாஸ்பிட்டல் ரூபத்துல அந்த உங்களுக்கு வீண் விரயங்கள் இப்போ உருவாகும். அப்போ அந்த விரயங்கள் ஆகட்டும் உங்களுக்கு பெரிய லெவலில் போகாது. குரு பகவான் ஆஹ் உங்களுக்கு ராசியிலிருந்து பார்க்க போனா ஒரு நல்ல ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இல்லத்து அரசிகளும் ரொம்பவுமே சிக்கல்ல இருந்து எந்த முடிவும் எடுக்க முடியாமல், மாமியார் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, கணவர் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நல்ல பேர் இல்லை, கணவனாலையும் நல்ல பேர் இல்லை, மாமியார்னாலையும் நல்ல பேர் இல்லை, சொந்த பந்தத்தினாலையும் பிரச்சனைகள். அப்ப நீங்கள் தெளிவாக இருந்து உங்க மனசுக்கு பட்டதை செஞ்சு நல்ல முடிவெடுத்து நல்லா இருங்க. பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். தைரியமாக இருங்க. அப்போ டோட்டலாக பார்த்தா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை மட்டும் நீங்க கணிச்சு பார்த்துக்கோங்க. உங்க ஜோசியர்கிட்ட பாருங்க. இல்லைன்னா எங்கிட்ட பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.